அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இந்த வாரத்தில் தேகாரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி, மன அழுத்தம் கொள்ளாதீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, அரசு துறை, அரசியல்வாதிகள் பெரிய ஏற்றத்தை பெறுவார்கள். ப்ரமோஷன் அமைப்பு டக்கென்று ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் மிக மிக முக்கியம். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு மனவேதனையோ தேக ஆரோக்கிய குறைபாடோ ஒன்று சரியாக கரெக்டான நபர்களால் அது சரி செய்யப்படுவதும் ஆச்சரியமான முன்னேற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பெரிய சந்தோஷத்தையும் பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் முன்னேற்றம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்றமான அமைப்பையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் அதி அற்புதங்கள் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வாரம். கண்டிப்பாக அரசு துறையில் இருந்தவர்களுக்கு நீண்ட நாள் மன கஷ்டங்கள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்தில் மாற்றங்கள் எதிர்பார்ப்பதும், அசையாமசையா பொருள்கள் ஏற்படுவதும், சுபவிரயம் ஏற்படுவதும், வீடுகளில் புது பொருள்கள் சேர்ப்பதும், இன்டீரியரை மாற்றுவதெல்லாம் தைரியமாக முன்னெடுக்கலாம்.